மக்கள் வரி பணத்துல அரசு எந்த திட்டங்களை செயல்படுத்தினாலும் அந்த திட்டங்களுக்கெல்லாம் வந்து கருணாநிதி பேர். எங்க புதுசா வந்து பேருந்து நிலையங்கள் திறந்தாலும் சரி, மருத்துவமனைகள் திறந்தாலும் சரி, அரசு கட்டிடங்கள் திறந்தாலும் சரி, விளையாட்டு மைதானங்கள் திறந்தாலும் சரி, அங்கெல்லாம் வந்து பெரியார் பேரு, கருணாநிதி பேரு, அப்படியே தமிழ் முன்னோர்களுடைய பேர்லாம் வந்து இருட்டடிப்பு பண்ணுவாங்க. அதையெல்லாம் பார்த்துட்டு நம்ம மூடிட்டு சும்மா இருக்கணும். இவங்க வந்து சட்டமன்ற தொகுதி, தமிழ்நாட்டில் இருக்க 234 சட்டமன்ற தொகுதியிலே நாங்க வந்து கருணாநிதிக்கு சிலை வைக்க போறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. அதுவும் மக்கள் வரிப்பணத்துல வைக்க போறோம்னு சொல்லுவாங்க. நம்ம வாயை மூடிக்கிட்டு வேடிக்கை பார்த்துட்டு அமைதியா இருக்கணும். அதே மாதிரி சென்னையில இருக்கக்கூடிய மெரினா கடற்கரையில இவங்க திராவிட இளவரசர்கள் ஒரு ஒருத்தரா சாக சாக எல்லாத்துக்கும் வந்து கல்லறை கட்டிட்டே வருவாங்க. அதையும் நம்ம பார்த்துட்டு சும்மா இருக்கணும். அட் the same time அதே நேரத்துல வந்து தமிழ் முன்னோர்கள் எல்லாம் வந்து இவங்க வந்து இருட்டடிப்பு செய்வாங்க, மறைச்சிருவாங்க, புறக்கணிப்பாங்க. அதையும் பார்த்துட்டு நம்ம வாயில விரல வச்சுட்டு சும்மா இருந்தோம்னா இவங்க வந்து நம்மள நல்லவன்னு சொல்லுவாங்க. அதையெல்லாம் மீறி, ஏய் எங்களுடைய முன்னோர்கள் இந்த இனத்துக்காக இவ்வளவு விஷயங்கள் செஞ்சிருக்கிறாங்க, அவங்க செய்யாத எதை ஈவேரா செஞ்சிட்டாருன்னு கேட்டா இப்படித்தான் வானத்துக்கு பூமிக்கும் குதிப்பாங்க. அதையெல்லாம் தாண்டி இவ்வளவு நாளும் வந்து ஈவேராவை ஆதரிச்சு பேசியிருந்த சீமான் இன்னைக்கு வந்து எதிர்த்து பேச ஆரம்பிச்ச உடனே அவங்களால வந்து தாங்க முடியல. திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி பொத்திக்கிட்டும் இருக்க முடியல. வேற வழியே இல்லாம வந்து அதை நியாயப்படுத்துற வேலையை செய்ய ஆரம்பிச்சிருக்கிறாங்க. சீமான் நீங்க ஆதாரம் கொடுங்கன்னு கேட்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. நீங்க கேட்கறது ஒரு விஷயத்துக்கு ஆதாரம், ஆனா இன்னைக்கு இணைய வழிகள்ல வந்து விழுறது ஒட்டு மொத்தமா அவர் ஒரு முரண்பாடுகளை மூட்டை, எல்லா நேரத்திலையும் தமிழுக்கும் தமிழருக்கும் எதிராகத்தான் செயல்பட்டுருக்காரு அப்படிங்கிறதுக்கான ஒட்டுமொத்த ஆதாரங்களும் இன்னைக்கு வந்து இணையதளத்துல விழுந்துட்டே இருக்கு. திராவிடர்கள் திகைச்சு போய் நிக்கிறாங்க. நீங்க முட்டு கொடுத்து இனிமே வந்து அந்த போலி பிம்பத்தை காப்பாற்ற முடியாது அப்படிங்கிறதா உண்மை. அது மட்டும் இல்லாம அவர்கள் கேட்ட அந்த ஆதாரத்தை மட்டும் இல்லாம இன்னும் அவங்க எவ்வளவு சேதாரமா ஆக போறாங்க அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த காணொலியில பார்க்க போறோம். வாங்க காணொலிக்குள்ள போகலாம்.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
உறவுகளுக்கு வணக்கம். திருடனுக்கு தேள் கொட்ட மாதிரி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான் இப்போ திராவிடர்களுடைய நிலைமை இருக்கு. அதாவது பெரியார் அப்படிங்கிற ராமசாமி நாயக்கர் வந்து இவங்க வந்து ஈவேராவை வந்து ஒரு பெரிய பிம்பமா கட்டமைச்சு தமிழர்களுக்கு எல்லாமே அவர் தான், தமிழர்களுக்கு பல்லு தேய்க்கிறதுல தொடங்கி ஜட்டி போறது வரைக்கும் சொல்லி கொடுத்து இன்னைக்கு வந்து தமிழர்கள் இந்த அளவுக்கு வாழ்க்கையில உயர்ந்திருக்கிறதுக்கு காரணமே அவர் தான் சொல்லி ஒரு பெரிய பிம்பத்தை கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து தமிழ் தேசிய தரப்புல இருந்து எதிர்ப்பு வந்தாலும் அவங்களுக்கு இருந்த ஒரே ஆறுதல் வந்து அண்ணன் சீமான் அவர்கள். சீமான் வந்து கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடி பெரியார் மேடைகளை பேசியிருந்தாரு. அதுக்கப்புறமா கட்சி தொடங்குனதுக்கு அப்புறமா வந்து ஈவே ராமசாமிக்கு வந்து நினைவு நாட்கள்ல வந்து மலர் வணக்கம்லாம் செஞ்சாரு. ஆனா அவரு இன்னைக்கு வந்து ஈவேராவை கடுமையாக எதிர்க்க தொடங்கியிருக்கிறாரு. அவர் வந்து ஒரு முரண்பாடுகளின் மூட்டை அப்படிங்கிறத ஆதாரத்தோட ஒரு ஒரு செய்தியாளர் சந்திப்புலையும் அம்பலப்படுத்த ஆரம்பிச்ச உடனே இவங்களால தாங்க முடியல. ஏன்னா மற்றவர்கள்லாம் இயக்கம் வச்சிருந்தாங்க, இயக்கத்துல உட்காந்துட்டு அதை பேசினாங்க. அது வந்து புதுவெளியில பெருசா போய் சேரல. குறிப்பா தமிழ் தேசியவாதிகள் பேசுறத தமிழ் தேசியவாதிகள் மட்டுமே மாறி மாறி பார்த்துட்டு இருந்ததுனால ஒரு வட்டத்தை தாண்டி அந்த போலி பிம்பத்தை உடைக்கிற அந்த வேலை வந்து நடக்கல. ஆனா இன்னைக்கு அரசியல் கட்சி தொடங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய அண்ணன் சீமான் அவர்கள் சொல்றது பெரும்பாலான இளைஞர்கள் ஆதரிக்கிறவங்க எதிர்க்கிறவங்க எல்லாருமே வந்து அவருடைய காணொலிகளை பாக்குறாங்க. எதிர்க்கிறவங்க எல்லாம் அவருக்கு எவரை வந்து எப்படி எதிர்க்கலாம் அப்படின்னு அதுக்கான காரணத்தை கண்டுபிடிக்கிறதுக்காக வேண்டிய நாம் தமிழர் கட்சிக்காரன் தமிழ் தேசியவாதிகள் பார்க்கறதை விட அதிகமா அண்ணன் சீமானுடைய காணொலிகளை வந்து பாக்குறாங்க. அப்படி பாக்குறதுனால அவங்க வந்து என்னென்ன பேசுறாரு அப்படிங்கிறத நம்மளை விட அழகா வந்து பாயிண்ட் பை பாயிண்டா எடுத்து வச்சு இன்னைக்கு அண்ணன் சீமான் அவர்களுக்கு எதிராக வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. அவங்க நினைக்கிறாங்க நம்ம வந்து சீமானை எதிர்த்து பேசுறோம், சீமானுக்கு எதிர்ப்பை தெரிவிக்கிறோம், அதன் மூலமா வந்து ராமசாமி நாயக்கரோட பிம்பத்தை நம்ம பாதுகாக்கிறோம். ஆனா அவங்க எடுத்து வைக்கக்கூடிய ஒரு ஒரு எதிர்வினைக்கும் பல நூறு பல ஆயிரக்கணக்கான எதிர்வினைகள் வருது அப்படிங்கிறத வந்து இவங்க பாக்குறது இல்ல. அவங்க ஒரு விடயத்துக்கு தான் இன்னைக்கு ஆதாரம் கேட்டாங்க. அவங்க கேட்ட ஒரு ஆதாரத்துக்கு பதிலாக இன்னைக்கு பல நூறு ஆதாரங்கள் வந்து இணையவெளியில வந்து விழுந்துட்டு இருக்கு. இப்போ நம்ம விஷயத்துக்கு வருவோம். சீமான் அவர்கள் வந்து பெரியார் மேடைகள்ல வளர்ந்தாரு, ஆமா வளர்ந்தாரு. நாம் தமிழர் கட்சி தொடர்ந்ததுக்கு பிறகு வந்து மலர் வணக்கம் செஞ்சாரு. மேடைகள் வந்து எங்களுடைய வழிகாட்டியா அவரை ஏத்துக்கிறோம்னு சொல்லி சொன்னாரு, ஆமா சொன்னாரு. எந்த இடத்துல வந்து அவர் முரண்பட ஆரம்பிச்சாரு, எந்த இடத்துல வந்து தீவிரமா எதிர்க்க ஆரம்பிச்சாரு, ஏன் எதிர்க்க ஆரம்பிச்சாரு அப்படிங்கிற கேள்விகளை எழுப்பி பார்த்தோம்னா அதுல இருக்கக்கூடிய நியாயம் புரியும். எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 வருடங்களுக்கு முன்னாடி நான் அந்த காணொலியை வந்து லைவா பார்த்தேன். அது வந்து ஒரு பேருந்துல பயணப்பட்டு இருந்தேன். அண்ணன் வந்து சேலத்துல பேசிட்டு இருந்தான்னு நினைக்கிறேன். அப்பதான் சொன்னாரு, திராவிடம் அப்படிங்கிறது நான் நடந்து வந்த பாதை, தமிழ் தேசியம் அப்படிங்கிறது நான் வழி நடத்துற பாதை. நான் நடந்து வந்த பாதையை வேலி முள்ள வெட்டி சாத்த விரும்பல. நீங்க என்னை விமர்சிக்கிறதா நினைச்சு தேவையில்லாம என்னை சீண்டி விட்டு திரும்ப என்னை வந்து பேச வச்சிடாதீங்க உங்களுக்கு எதிரான்னு சொல்லி அப்பவே சொல்லிட்டாரு. ஆனா இவங்க கேட்கல. ஒரு கட்டம் வரைக்கும் வந்து அவரும் பொறுமையா தான் போனாரு. இதே ராமசாமி நாயக்கர் அவர்களுக்கு என்னதான் அங்கிருந்து வந்த பாதிப்பு இருக்கும் இல்லையா, புகழ் வணக்கம்லாம் செலுத்ததான் செஞ்சாரு. மேடைகள்ல வந்து ஒரு வழிகாட்டியா ஏற்கிறோம் அப்படிங்கிறது சொன்னாரு. அதே நேரத்துல வந்து பெரியார் மட்டும்தான் போராடினார், பெரியார் மட்டும்தான் வந்து செய்தார் அப்படிங்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாதுங்கிறதையும் அப்பப்ப சொல்லிட்டு வந்தாரு. ஆனாலும் அதுவும் செய்யக்கூடாது அப்படிங்கிறது தமிழ் தேசியவாதிகளுடைய விருப்பமா இருந்துச்சு. அதையும் மீறி பலருடைய எதிர்ப்பையும் மீறி கூட அண்ணன் தொடர்ச்சியா பேசிக்கிட்டு தான் வந்தாரு. எந்த இடத்துல அவர் வந்து முற்றிலுமா வெறுக்க ஆரம்பிச்சார் அப்படின்னா, நான் சொன்ன மாதிரியே வந்து தொடர்ச்சியா தமிழ் இன முன்னோர்களை வந்து அசிங்கமா கேவலப்படுத்துறது, அவர்களை வந்து மறைக்கிறதுக்கானதுன்னு கேவலப்படுத்தி வரலாறுகளை வந்து திருச்சி பேசுறது, குறிப்பா வந்து ராஜராஜ சோழனை பத்தி கேவலமா திருச்சி பேசுனது. 1000 வருஷத்துக்கு முன்னாடி வாழ்ந்து தமிழ் இனத்துல ஒரு அடையாளமா இன்னைக்கு வந்து ஒரு பெரிய அவ்வளவு பெரிய கோயிலை விட்டுட்டு போயிருக்கிறாரு. அவருடைய ஆட்சி முறை வந்து அவ்வளவு சிறப்பா இருந்திருக்கு. எல்லா சிறப்புகளையும் விட்டுட்டு அவரை பத்தி அவதூறு பரப்பி அவரை வந்து இவர் பிராமணர்களின் அடிமை அப்படிங்கிற இடத்துக்கு கொண்டு வந்து சேர்த்தது யாருன்னா இந்த திராவிடர்கள். அது மட்டுமே இல்லாம நம்முடைய முன்னோர்களா இருக்கக்கூடிய வ.உ. சிதம்பரம் பிள்ளையா இருக்கட்டும், காமராஜரா இருக்கட்டும், கக்கனா இருக்கட்டும், இப்படி பல முன்னோர்கள் இருக்காங்க இல்லையா. வரலாற்று காலத்துல இருந்து அத்தனை பேரையும் மறைச்சிட்டு வேலுநாச்சியார் தொடங்கி மருது பாண்டியர் தொடங்கி நம்முடைய அத்தனை முன்னோர்கள் இன முன்னோர்களுடைய பெருமைகளையும் அவர்களுடைய கதைகளும் இன்னைக்கு வந்து பாட புத்தகமா இல்லை.
குழந்தைகளுக்கு வந்து பாடமா இல்லை. இன்னைக்கு 3வது 5வது படிக்கக்கூடிய பிள்ளைகளை தொடங்கி 10வது படிக்கிற பிள்ளை வரைக்கும் ஈவே ராமசாமியும் கருணாநிதிய வாழ்க்கை வரலாறு வந்து இன்னைக்கு பாடப்புத்தகத்துல வந்திருக்கு அப்படின்னா, அந்த இடத்துல மான தமிழனா பிறந்த ஒருத்தன் கோபப்படாம அறச்சீற்றம் கொள்ளாம வேற என்ன செய்ய முடியும்? அதைத்தான் நான் சீமான் அவர்கள் செஞ்சிருக்கிறாரு. இன்னும் குறிப்பா அடையாள மறைப்பு, நம்மளுடைய முன்னோர்களுடைய எந்த வரலாறும் இல்லை, வரலாறு தெரியாத இடம் வந்து வளராது அப்படிங்கிறது உண்மை. அப்படி இருக்கும்போது தன்னுடைய வரலாறு தன் கண் முன்னே மறைக்கப்படும் போது யார் தான் பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அந்த அடிப்படையில தான் வந்து இவங்க யாரை தூக்கி பிடிக்கிறாங்க? எதுவுமே செய்யாத முரண்பாடுகளின் மூட்டையா இருக்கக்கூடிய ராமசாமி நாயக்கரை தூக்கி பிடிக்கிறாங்க. அப்போ அதை அடிக்க வேண்டிய தேவை வருது, அடிக்கிறாரு. ஆமா, ஆதரிச்சு பேசணும். நம்ம சமீபத்துல வழக்கறிஞர் ஸ்ரீதர் கூட சொல்லியிருந்தாரு, நீங்க அன்னைக்கு ஆதரிச்சீங்க இன்னைக்கு எதிர்க்கிறீங்களே அப்படின்னு சொல்லும்போது அவர் அழகா ஒரு உதாரணம் சொன்னாரு. நான் வந்து 10 வருஷத்துக்கு முன்னாடி 36 சைஸ் சட்டை போட்டேன், இப்போ வந்து நான் வந்து 42 சைஸ் சட்டை போடுறேன். வளரும் போது என்னுடைய சட்டையை வந்து எப்படி அளவு மாறிச்சோ அதே மாதிரி நான் படிக்க படிக்க அவரை பத்தி தெரிஞ்சு கொள்ளும் போது அவரை பற்றிய கருத்துக்கள் என்னுடைய பார்வைகள் மாறும் போது எது சரியான பாதை தெரியும் போது நாங்கள் வேற வழி இல்லாம எங்களை தற்காத்துக் கொள்வதற்கு, எங்கள் இனத்தை வாழ வைப்பதற்கு, எங்கள் இனத்தின் எதிர்காலத்தை மனசுல வச்சுக்கிட்டு நாங்க வந்து அவரை எதிர்க்க வேண்டிய தேவை இருக்கு, எதிர்க்கிறோம், அவ்வளவுதான். அவர் சொன்ன மாதிரி தான் நானும் சொல்லணும் விரும்புறேன். அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஒரு பதட்டம் வந்திருக்கு இல்லையா? அந்த பதட்டத்துக்கு என்ன காரணம்னா, உண்மையிலேயே அவர் என்ன பேசியிருக்கிறார் அப்படிங்கிறது உங்களுக்கும் தெரியும். அப்போ அது பொது வெளியில வந்து அம்பலப்படும் போது இந்த ஆளுக்கா இத்தனை நினைவிடங்கள் கட்டி வச்சிருக்காங்க, இவருக்கா இத்தனை சிலைகள் தமிழ்நாடு முழுக்க வச்சிருக்காங்க, இவர் பேரையா ஒரு ஒரு பேருந்து நிலையத்துக்கு வைக்கிறாங்க, இவர் பேரையா ஒரு ஒரு அரசு கட்டிடத்துக்கு வைக்கிறாங்க, இவர் பேரையா வந்து பாட புத்தகத்துல இவர் வரலாறையா போட்டுக்கிறாங்க, அந்த பொய்யான வரலாறு தான் என் பிள்ளை படிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற கேள்வி மட்டும் இல்ல. அப்போ வ.உ. சிதம்பரம் பிள்ளை எப்படிப்பட்ட தியாகி, அவருடைய வரலாறு ஏன் என் பிள்ளைகளுக்கு பாடமா வைக்கப்படல? மாவீரன் புலித்தேவன் எப்படிப்பட்ட வீரன், அவனுடைய வரலாறு ஏன் பிள்ளைக்கு வைக்கப்படல என்ற பாட்டி வேலுநாச்சியார் எப்படிப்பட்ட வீர மரத்தி, அவளுடைய வரலாறு ஏன் என்னுடைய பிள்ளைங்க பாடப்புத்தகத்துல வைக்கப்படல அப்படிங்கிற கேள்வி ஒரு ஒரு தமிழனுடைய மனசுலையும் தோணும் போது எப்படா தூக்கம் வரும்? கண்டிப்பா எதிர்த்து நிற்போம். அதுக்கு யார எந்த பிம்பத்தை முன்னிறுத்தி என்னுடைய இன அடையாளங்கள் வந்து அழிக்கப்படுதோ, மறைக்கப்படுதோ, புறக்கணிக்கப்படுதோ அந்த பிம்பத்தை நாங்க உடைப்போம், உடைச்சே தீருவோம். அதுல மாற்றுக்கருத்தே கிடையாது. நான் சீமான் அவர்களை அப்படியே விட்டிருந்தா அவர் வந்து போயிட்டே இருப்பார் அவருடைய பாதையில. நீங்க தேவையில்லாத சீண்டி அவரை வந்து அசிங்கப்படுத்துறதா கேவலப்படுத்துறதா நினைச்சு இன்னைக்கு ராமசாமி நாயக்கர் அம்பலப்படுத்துறீங்க. சரி, சீதையின் மைந்தன் பேசும்போது அவரை கைது பண்ணீங்க, தமிழ் தேசியவாதின்னு கைது பண்ணிட்டீங்க. எச் ராஜா இன்னைக்கு பேசியிருக்கிறாப்ல. இதே சேம் டே அண்ணன் சீமான் அவர்கள் புதுச்சேரியில இன்னைக்கு கலந்தாய்வுல இருக்கும்போது ஒரு செய்தி நேர்காணல் கொடுத்திருக்கிறாரு. அதே நேரத்துல வந்து எச் ராஜா கொடுத்திருக்கிறாரு. இதே ராமசாமி நாயக்கரை வந்து சாமி சிதம்பரனார் அப்படிங்கிற ஒருத்தருடைய நூல்ல எப்படியெல்லாம் வந்து அவர் எப்படிப்பட்டவர்னு தோலுரிச்சு காட்டியிருக்காரு அப்படிங்கிறத பக்கம் பக்கமா எடுத்து விளக்கி சூப்பரா சொல்லியிருக்கிறாரு. இன்னும் ஒருபடி மேல போய் இன்னைக்கு இருக்கிற உதயநிதி ஸ்டாலின் வரைக்கும் வந்து கிழிச்சு தொங்க விட்டுக்கிறாரு. சுத்தமா மரியாதை எல்லாம் பேசிக்கிறாரு. உங்களுக்கு தைரியமும் தெம்பும் திராணியும் இருந்தா, நீங்க உண்மையிலேயே ஈவேராவோட பிம்பத்தை காப்பாத்தன்னு ஆசைப்படுறீங்கன்னா, நீங்க போயிட்டு அவருடைய வீட்டுல போய் எச் ராஜாவை போய் முற்றுகையிடுங்க. எச் ராஜா வீட்டு வாசல்ல கோஷம் போட்டு பாருங்க பார்ப்போம். உங்க துணை முதலமைச்சர் வந்து கொஞ்சம் கூட மரியாதை இல்லாம ஒருமையில அவன் இவன் பேசுறாரு. போங்க போய் கேளுங்க. அதுக்கெல்லாம் உங்களுக்கு துப்பு இருக்காது, தெம்பு இருக்காது. பேசுறவன் தமிழ் தேசியவாதியா இருந்தா, பேசுறவன் சீமானா இருந்தா மட்டும் நீங்க வந்து ஏறிக்கிட்டு வந்து வீட்டு வாசல்ல வந்துட்டு வர வர கோஷம் போடுவீங்க. அது மட்டும் இல்ல, என்ன ஆதாரம் கேக்குறீங்க. ஆதாரத்தெல்லாம் நீங்க தானே ஒழிச்சு வச்சிருக்கீங்க. எல்லாருடைய புத்தகங்களும் அரசுடைமை ஆக்கிட்டீங்க. கடைசியா கருணாநிதி அவர்களுடைய புத்தகங்கள் வரைக்கும் அரசுடைமை ஆக்கிட்டீங்க. ஏன் இவருடைய புத்தகத்தை மட்டும் ரகசியமா வச்சிருக்கீங்க? அது யார்கிட்ட இருக்கு? கி வீரமணி கிட்ட இருக்கு. கீரமணி கிட்ட, மன்னிக்கணும், கி வீரமணி கிட்ட போய் அவர் வீட்டு வாசல் நின்னு போராட்டம் நடத்துங்க. நீ எதுக்கு பெரியார் வந்து பொது பிம்பமா கட்டமைச்சிட்டோம், அவர் தான் தமிழ்நாட்டுக்கு எல்லாம் தமிழர்களுக்கு எல்லாம் கற்றுக் கொடுத்தான்னு சொல்றல, அவருடைய எழுத்துக்களை அவருடைய லட்சணத்தை ஊரே தெரிஞ்சுக்கட்டும், பொது உடைமையாக்குங்க, எங்களுக்கு கொடுங்கன்னு சொல்லி கேட்டு வாங்கி அவர் வாங்குங்க. அவர் வீட்டு வாசல் நின்று போராட்டம் நடத்துங்க, அவருக்கு எதிராக வந்து கோஷம் போடுங்க. செய்ய மாட்டீங்கல்ல. உங்களுக்கு வந்தா ரத்தம், எங்களுக்கு வந்தா தக்காளி சட்னி இல்ல. அப்போ முதல்ல நீங்க போராட வேண்டியது எச் ராஜா வீட்டுக்கு முன்னாடி, அடுத்து நீங்க போராட்டம் நடத்த வேண்டியது கி வீரமணி வீட்டு முன்னாடி, அதுக்கப்புறம் கடைசியா வந்து அதுல ஆதாரங்கள்லாம் இருக்கா இல்லையான்னு பார்த்துட்டு ஆதாரம் இல்லைன்னு தெரிஞ்சா வாங்க, நாங்க ஆதாரம் இல்லைன்னா உங்ககிட்ட மன்னிப்பு கேட்கிறோம், ஆதாரம் இருந்தா பொத்திக்கிட்டு போங்க.